Hi friends, வணக்கம் and welcome to Chettiar kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தேங்காய் துவையல் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் துவையல் தானே, இதில் என்ன ஸ்பெஷல்னு நினைக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போது துவையல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாங்க. உளுந்தம்பருப்பு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டு வரணும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கலர் மாறி வறுபட்டுருச்சுங்க. இப்போ மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே தூள் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் காரத்துக்கு தேவையான மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே வர மிளகாய் எட்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். இது காரம் கரெக்டாக இருக்கும். காரம் அதிகமாக வேணும்னா மிளகாய் கூட ரெண்டு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. வெங்காயமும் மிளகாயும் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸ் தக்காளி பழம் ரெண்டு சேர்த்துருக்கேன். பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இங்கே நம்ம புளி எதுவுமே இந்த துவையலுக்கு சேர்த்துக்க போகிறதில்ல. அதனால் தக்காளி பழம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. அப்போ தான் துவையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். இதில் துருவன தேங்காய் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு முடி துருவி சேர்த்துருக்கேங்க. அது ஒரு கப் அளவு வரும். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிடலாம். தேங்காய் நல்லா வதங்கினா தான் துவையல் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரம் கெட்டு போகாமையும் இருக்குங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். வதக்குனதை ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு துவையலுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப வழுவழுப்பாக அரைச்சிட வேண்டாம். இந்த பதத்தில் இருந்தால் தான் துவையல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை வேறு பவுலுக்கு மாற்றிட்டு துவையலை தாளிச்சு விட்டுறலாங்க. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுறலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. அதை துவையலில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட தக்காளி தேங்காய் துவையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையல் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you.